இந்த பிரபஞ்சம் எப்போதும் ஒரு பெரிய பேராற்றல் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. பிரபஞ்சத்தின் சக்தி, யூனிவர்சஸ் பவர். சிறு வயதில் நமக்கு நடந்த ஒரு நிகழ்வு எங்கோ யாருக்கோ நடந்ததைப் போல இருக்கும். அப்படி நீங்களும் உணர்ந்திருக்கிறீர்களா? ஆமாம் என்றால் உங்கள் பதிலை ஆமாம் எனத் தொடங்கவும். சரி, இப்போது பிரபஞ்சத்திற்கு வருவோம். அப்படி எப்போதோ நடந்தது போல் இருக்கிறதை நாமும் கடந்திருப்போம் அல்லவா? ஆனால் அது இந்த பிரபஞ்சம் நம்மிடம் ஏதோ சொல்ல முற்படுகிறது என்று அர்த்தம். பிரபஞ்சம் நமக்கு சில அடையாளங்களை காட்டும். உதாரணமாக பதினொன்று பதினொன்று மற்றும் பட்டாம்பூச்சிகள், butterflies. இந்த மாதிரி ஒரு முறை இந்த பிரபஞ்சம் நம்மிடம் ஏதோ சொல்ல வருகிறது என்று தெரிந்தால் போதும். எண்ணம் போல் வாழ்க்கை என்று பெரியோர்கள் சொல்லியிருப்பார்கள். அவர்கள் உடன் ஒன்றும் சும்மா போகிற போக்கில் சொல்லிவிட்டு போகவில்லை. அவர்கள் அனுபவத்தினால் தான் சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நான் உணர்கிறேன். பிரபஞ்சம் ஒரு மிகப்பெரிய சக்தி. அது அளவிட முடியாத பேராற்றல். நாம் தினமும் பிரபஞ்சத்திடம் நம் விருப்பம் நிறைவேற பிரார்த்தனை செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, காட்சிப்படுத்தி பார்க்க வேண்டும். நமக்கு ஏற்கனவே அது நடந்தது போல உருவகம் படுத்தி நாம் இப்போது அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது போல் நினைக்க வேண்டும். தொடர்ச்சியாக இதைச் செய்தோம் என்றால் நமக்கே தெரியாமல் ஒரு நாள் வந்து நம் விருப்பம் நம் கையில் இருக்கும். அதுதான் எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த பிரபஞ்சம் நம் செயலுக்காக காத்துக் கொண்டிருக்கிறது. நாம் ஒரு படி எடுத்து வைத்தால் நமக்கு அதுவே அதற்கான சரியான வழிகளை காட்டும். பிரபஞ்சத்தை நாம் சரியான முறையில் பின்பற்றி பயன்படுத்தினால் இந்த உலகம் நம் கையில் என்பதை யாரும் மறக்க வேண்டாம். பிரபஞ்சம் என்றால் நமக்கு மேலே இருக்கும் ஒரு மிகப்பெரிய சக்திதான். அது நாம் நம்பும் கடவுளின் உருவமாகவும் இருக்கலாம். இல்லை, நாம் நேசிக்கும் ஒரு நபராகவும் இருக்கலாம். ஏன், அந்த பெரிய சக்தியானது நீங்களாகவே கூட இருக்கலாம். உங்கள் எண்ணத்தை கட்டுப்படுத்தி சரியான வழியில் செலுத்தி இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றலை பெற்று இந்த உலகத்தையும் உங்கள் வாழ்க்கையையும் உங்கள் விருப்பம் போல் மாற்றி எல்லா நல்ல உள்ளங்களும் எல்லா நலன்களும் பெற்று நலமாக வாழ என் பிரபஞ்சத்திடம் நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி பிரபஞ்சமே.